புகழ் அஞ்சலி நிகழ்வினுடைய தலைமை உள்ளிட்ட முன்னிலை இந்த புகழ் அஞ்சி அஞ்சலி நிகழ்வுக்கான தலைமை உள்ளிட்ட அவையை வணங்கி எண்ணற்ற தமிழறிஞர்கள் அமர்ந்திருக்கிற அந்த அவையை வணங்கிக் கொள்கிறேன். இருபத்தி ஏழு பிப்ரவரியிலிருந்து ஏழு மார்ச் வரைக்கும் நான் மலேசியா போக வேண்டியிருந்தது, போயிட்டேன். என்னோட அண்ணனுடைய மகள் திருமணம். சற்றும் எதிர்பாராத ஒரு நேரத்தில் அந்த ட்வின் டவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க மலேசியாவில், அது கீழே நின்றுட்டு இருக்கேன். அப்படியே அந்த ஒரு பழக்கம் தான் நமக்கு வந்துருச்சு. அப்பப்போ ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்துட்டே இருக்கிறது பார்த்தா விடை பெற்றார் நந்தலாலா. எனக்கு துடிச்சு போயிட்டேன். அந்த வீட்டில் இருக்காங்க எல்லாரும், என்னால் நம்பவே முடியல. எனக்கும் அவனுக்கு அவருக்குமான உறவு வந்து அப்படிப்பட்ட ஒரு உணர்வு, என்னால் ஒன்றுமே செய்ய முடியலை. நான் வந்து இங்கே சேர முடியுமா, எதுவுமே பார்க்க முடியாமல் போச்சு. ரொம்ப கடைசி வரைக்கும் அவருடைய உடலை பார்க்க முடியாத பெரிய துரதிருஷ்டத்துக்கு ஆளாயிட்டேன். அந்த நிலையில் நான் யாரோடு பகிர்ந்து கொள்வது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் இன்றைக்கி தான் வந்தேன். மிட் நைட்டுக்கு மேலே வந்தேன், நள்ளிரவுக்கு மேல் வந்தேன். இன்றைய நிகழ்வு சிரா இலக்கிய கழகம் இதை ஏற்பாடு செய்தது பார்த்தோன்னா அட்லீஸ்ட் என்னுடைய கண்ணீரை ஊற்றணும் அப்படின்ட்டு வந்திருக்கேன். நான் அவரை போவேன் தான் பேசணும், பட் இந்த மேடையில் நான் அப்படி பேச முடியாது. நண்பரே நந்தலாலா, நடை பயிலும் அதிகாலை அலைபேசி அழைப்பு வரும். அவர் நடந்துட்டு இருப்பாரு, என்ன கூப்பிடுவார், நான் வீட்டில் படுத்திருப்பேன். வள்ளுவரே இப்படின்னு சொல்லுவார். வள்ளுவரே, உமது இன்றைய கவிதை வரி இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் சொல்லும் என்பார். சொல்லுங்கள் என்பேன். சுவையேற்றி சமூக சிந்தனை ஊற்றி சற்றே மாற்றி தருவார். எனக்கே அவர் வரியில் மயக்கம் வரும். ஆஹா, அற்புதம் என்பேன். உள்ளம் நெகிழ்ந்து போய் சொல்லுவார், வள்ளுவரே, நீ ஒரு பெரும் பொருள் எடுத்து அரும் கவி புனைந்து உலகுக்கு தருதலே பொருத்தம் என்பார். நானும் உறுதி என்பேன். இது வந்து ஒரு அந்த கர்மண்டபத்தில் அந்த ரோட்ல நடந்துகிட்டே என்கிட்ட பேசுவார். நான் கேட்பேன், உங்களுக்கு என்ன சார் பிபி ரொம்ப இருக்கா, எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு நடந்துட்டு இருக்கீங்க? இடையில இடைப்பாறுதல் மாதிரி என்கிட்ட பேசுவார். என்னுடைய எனக்கும் அவருக்குமான பழக்கம் முப்பது ஆண்டுகள் நான் பாரத மின்மின் நிறுவனத்தில் பணிபுரிந்தேன். அவர் இந்தியன் வங்கியில் பணிபுரிந்திருந்தார். அதுக்கப்புறம் தான் ஓய்வு பெற்றார். அந்த நட்பை எப்படி சொல்றதுனே தெரியல. குழந்தை மாதிரி ரெண்டு பேரும் மாறிடுவாங்க. ஒரு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசும்போது அவர் உட்கார்ந்து அருகில் நெருங்கி பேசுகிற பொழுது ரசிப்பு, என்னால் ரசிக்க முடியும் அவருக்கு. அப்படி ஒரு மனிதரை நான் இங்கே பார்க்கல. எல்லாருமே ஒரு மாதிரி பேசுவோம், பெரிய மேடை பேச்சு பேசுவோம். பட் அது எப்படி சொல்றது, இது ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை என் சொல்லை தன் சொல்லால் மெருகேற்றி காற்றில் அனுப்பி என்னை மயக்கி மகிழ்வார். என்னை மயக்கி மகிழ்வார். அவருக்குள்ள என்ன இருந்ததுன்னே தெரியல. திருவள்ளுவர் அப்படின்னா அப்படியே பர்சனலா சொந்தமா பேசுவார். நான் நினைச்சேன், ஐயோ அவருக்கு இருக்கிற வேலைக்கிடையில எப்படியா இந்த மாதிரி எனக்கு பேச முடிகிறது. ஏறத்தாழ முப்பத்தாண்டு முப்பது ஆண்டு பயணம், மெய் அன்பில் கைகோர்த்து நடந்த காலம், மெய் அன்பில் கைகோர்த்து நடந்த காலம் இரண்டாயிரத்தின் தொடக்கத்தில் என்று நினைக்கிறேன். திருச்சி புத்தக கண்காட்சி அப்பெல்லாம் அந்த தில்லை நகரில் நடக்கும். ஒரு புறம் நான் இருக்க, மறுபுறம் சிவகுருநாதனும், நடுவில் நாயகராய் நீயும் இருந்தாய் நந்தலாலா. ஒரு வழக்காடு மன்றம் புத்தக கண்காட்சியில், அந்த கால புத்தக கண்காட்சியில அவர் நடுவர், நான் ஒரு பக்கம், சிவகுருநாதன் ஒரு பக்கம். பயன் மிகு தலைப்பேற்று வழக்காடி மகிழ்ந்த நாளதுவும் மறந்துதான் போய்விடுமோ. என்னுடைய ஆதங்கம் என்னன்னா, சிவகுருநாதன் பெரும் பெரும் ஆட்களை, தமிழ் அறிஞர்களை கூட்டிட்டு வந்து பேச வைப்பார். இந்த பட்டிமன்றங்கள்லாம் என்ன பயன் தருகிறது அப்படின்னு நந்தலாலாவோட சண்டை போடுவேன். சார், நம்ம ஒரு பட்டிமன்றம் போடுறோம்னா லியோனி மாதிரி இவங்க மாதிரிலாம் போடக்கூடாது. பெரும் அறிஞர், நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. நம்ம ஏதாவது ஒரு மாற்றம், அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு சிந்தனையை கிளறி விடணும் சார். வள்ளுவர் பண்ணுவோம், இருங்க இருங்க நம்ம இருக்கோம் பண்ணுவோம். எத்தனை காலம், எவ்வளவு நாள், ஒரு நாள் உட்கார்ந்து திருவள்ளுவர் தலைப்புகளை தேர்ந்தெடுப்போம். அது எப்படி அப்ரோச் பண்ண போறோங்கிறத நம்ம ரெண்டு பேரும் டிசைட் பண்ணுவோம். அது மாதிரி பேசுவோம் அப்படின்னு என்கிட்ட பேசி பேசி விரைவில் பின்னாளில் இந்த புத்தக திருவிழாவின் புதிய வடிவமைப்பின் கதாநாயகராய் வலம் வந்தார் நந்தலாலா. இன்னைக்கெல்லாம் குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து அவர் நினைக்கிறது சொன்னார் இல்ல தலைவர் முருகானந்தம் சொன்னார், அது மாதிரி ஆயிடுச்சு. திருச்சி புத்தக திருவிழா அப்படின்னா அது எப்படி வடிவமைப்பு, என்ன மாதிரி உயரத்துக்கு கொண்டு போயிட்டார். மனித நட்பு, மக்களை கையாளுகிற கலை அத்தனையும் அறிந்த ஒரு மிகப்பெரிய மனிதராக மாவட்ட ஆட்சியரும் சரி நூலகரும் சரி சொல்றதை கேட்கிற மாதிரி பண்ணிட்டார். இரண்டாயிரத்தி ஆறில் எனது கனவெல்லாம் நனவாக என்கிற தன்னம்பிக்கை நூலை, கனவெல்லாம் நனவாக, அப்பதான் அப்துல் கலாம் அவர்கள் கனவை பற்றி ரொம்ப பேசிட்டு இருந்தார். நான் வந்து பாரத மிகுமி நிறுவனத்துல ஒரு பயிற்சியாளனா இருந்தேன், பயிற்சி சொல்லித்தர்ற ஹெச்ஆர்டிசின்னு சொல்ற ஹியூமன் ரிசோர்ஸ் இருந்தேன். அதனால இதை எல்லோருக்கும் கொண்டு செல்ல வேண்டும், கனவு என்றால் என்ன அப்படிங்கிறத விரிவா சொல்லி அதை எப்படி நனவாக்குவதுன்னு எழுதும் ஒரு சிறு புத்தகம். அந்த நேரத்தில் மயிலாடுதுறையிலிருந்து அந்த ஆதீனம், திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து என்னை அழைத்திருந்தார்கள். மூவாயிரம் மாணவர்களை அமர்த்தி நீங்க எழுதி கனவுனா என்னன்னு சொல்லணும் சார். அந்த நூலை நான் எழுதியிருந்தேன். அதை அந்த ஆதீனமே பதிப்பித்தார்கள். அதை வெளியிட்டு அதை பற்றி சிறப்பாக பேசியவர் நந்தலாலா. நானும் நந்தலாலாவும் ஒரே கார்ல மயிலாடுதுறை வரை சென்று திரும்பி அந்த பகலும் இரவும் சேர்ந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அற்புதமான நேரம் தொடர்ந்து பேசுகிறார். அப்பொழுதே நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன், இப்படி பேசுகிற மனிதருக்கு என்ன ஆகும் உடல் நலம். மேடையில் பேசி காருக்குள்ள உட்கார்ந்து பேசி, இங்க நிறுத்துங்க ஒரு பரோட்டா சாப்பிடணும், அது அந்த தோழமை, தான் பெரிய மனிதரே கிடையாது, சாமானியர்களோடு கலந்து பழகி அதே நேரத்தில் ஆளுமையில் சிறிதும் குறையாத ஒரு மாவட்ட ஆட்சியரோடு சமமாக அமர்ந்து, ஒரு மந்திரியோடு சமமாக அமர்ந்து, அதே நேரத்தில் மண்ணில் கிடக்கிற மனிதனோடும் பழகுகிற அந்த தன்மையை அவரிடம் என்னால் பார்க்க முடிந்தது. அப்படி என்னுடைய நூல்கள் ஆயிரம் பிரதிகளும் அப்பொழுதே விற்று தீர்ந்தது. அவங்க வாங்கிக்கல, மாணவர்களிடம் கொடுத்தாங்க. அந்த நூல்ல என்ன எழுதியிருக்குங்கிறத நான் பேசினேன், என்னுடைய ஏற்புரை. ரொம்ப சிறப்பான அந்த நாட்கள். அது மட்டும் இல்ல, சரியாக ஓராண்டு இதே தமிழ்ச்சங்கம் போயிட்டாரா? ஓ, உதயகுமார் நண்பரும் நானும் அவரும் அந்த காலத்து நகைச்சுவை மன்றத்திலிருந்து ரொம்ப நாள் பழக்கம். அவர்கிட்ட வந்து தேதி கேட்டு இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி நாலு, நான் வந்து இருபத்தைந்து வேணும்னு நினைச்சேன், அன்னைக்கு இல்லை. அதனால அந்த பெரிய அரங்கு இருபத்தி நாலு மாலையில ஒரே நேரத்தில் இரண்டு புத்தகங்களை வெளியிட்டோம். பிருந்தா சாரதி சென்னையிலிருந்து, தங்கமூர்த்தி புதுக்கோட்டையிலிருந்து, நந்தலாலா நம் சொந்த ஊர் திருச்சியிலிருந்து, மூணு பேரும் பேசி என்னுடைய பிடிச்சிருக்காங்கிற நூலை இந்த மேடையில் பாருங்க. போன பிப்ரவரி இருபத்தி நான்கு பிப்ரவரி, இப்ப இருபத்தி ஐந்து மார்ச் இல்லை, அந்த அரங்குல என்னுடைய குடும்பம் அமர்ந்திருக்கிறது. இலக்கிய குடும்பம், வீட்டு குடும்பம். என் பையன் நடந்துட்டு இருக்கான் குழந்தையை தூக்கிட்டு, இங்கேன்னு சொல்றாரு, ஏய் ஸ்ரீநந்தா, நீ துணுண்ட பார்த்தவனே அப்படின்னு மேடையிலிருந்து பேசினார். திருவள்ளுவருடைய மனைவியோ குடும்பமோ சொல்லலாம், இந்த நூல் போடுறதுனால உனக்கு என்ன பிரயோஜனம், ஒரு இடத்தை வாங்கி போடுன்னு. ஆனால் திருவள்ளுவர் நிலைத்து நிற்பார் இந்த நூல் மூலமாக மேடையில பேசினார். இன்னும் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பிடிச்சிருக்கா தூரை தூரிகை சிறகுகள் என்ற இரண்டு நூல். அதுல அவர் அப்படி பேசிட்டு போனாரு. என்னுடைய தூரிகை சிறகுகளுக்கு அந்த நிகழ்ச்சி வெளியீட்டுக்கு அப்புறம் ஒரு பத்து நாளைக்குள்ள குமுதத்திலிருந்து அதற்கான ஒரு மதிப்புரை வந்தது. புதுத்தகம் அப்படின்னு போடுவாங்க, அதுல மதிப்புரை. உடனே நந்தலாலாவுக்கு அடிச்சு அனுப்பிச்சேன், சொல்லலை, அதை அந்த வந்த கட்டிங்கை காப்பி எடுத்து அனுப்பிச்சிருந்தேன். பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்றாரு, அதில் ஒரு பதிலை போட்டு விட்டுருக்கலாம். குமுதம் என்ன வள்ளுவர் நூலுக்கு மதிப்புரைப்பது, குமுதம் என்னையா வள்ளுவர் நூலுக்கு மதிப்புரைப்பது அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு உண்மையிலே அந்த அந்த எழுச்சியான தருணங்கள் எல்லாம் இப்ப நினைச்சு பார்த்தா கண்ணீர் வருது. நந்தலாலா அவர்களுடைய தனிச்சிறப்பாக நான் கண்டது என்னன்னா, பரந்துபட்ட வாசிப்பு. அவர் படிக்காத நூலை சொன்னார், முருகன் ஐயா சொன்னார், பரந்துபட்ட வாசிப்பு. அது மட்டுமல்ல, மனித குலத்தின் மீதான நேசம், நேசிப்பு. நானும் அவரும் ஒன்னா பார்ப்போம். ஏன்னா அவரும் ஒரு மேலாளர், ஒரு வங்கியில பணிபுரிந்தவர், ஒரு பொது துறை நிறுவனத்துல பணிபுரிந்தவர். நானும் இந்த ஒரு எந்திரங்களோடு போராடக்கூடிய பாரத மிகுமின் நிறுவனத்துல பணிபுரி இந்தியா பூரா பணிபுரிந்திருக்கேன். நாற்பது வருஷம் போகாத இடமே கிடையாது. நமக்குலாம் இந்த கிராமங்கள் தெரியும். மகாராஷ்டிராவில், குஜராத்தில், ராஜஸ்தான்ல, சென்னையில, டெல்லியில இருக்கிற வில்லேஜஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்ப அந்த மனித குலத்தின் மீதான அவருடைய நேசம், உணவை போல எழுத்தை உட்கொண்டு சுவையூற எடுத்து வைப்பது. அவர் ஒரு புத்தகத்தை எப்படி வாசிக்கிறார்னா, பந்தியில சாப்பாடு போட்டு அறு சுவை உணவை பருகுவது போல வாசித்து விட்டு அவர் எடுத்து சொல்லுகிற அழகு இருக்குல்ல, வள்ளுவர் தஸ்தவேஸ்கி இருக்கானே, என்ன திருவள்ளுவர் என்ன எழுதுறான் தெரியுமா? மேடையில் அவர் தான் பேசுவார். அவர் பேசுகிற பொழுது நல்ல ரசிகன், கலை இலக்கியத்தினுடைய ஆழமான வாசிப்பு அவரை ரசிக்க வைக்கிறது. ஒரு எழுத்தாளன் சொல்லியிருக்கிற கருத்தின் ஊடாக புகுந்து அதை உள்வாங்கி அதை எவனுக்கு என்ன சொல்லணும்னு எடுத்து சொல்றார். இதை படிச்சு பாருங்க, எப்படி எப்படி எழுதியிருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லி முடிப்பார். அந்த அந்த ரசனை கொஞ்சம் அவருடைய இதழ் குவித்து பேசுகிற அழகு பார்த்தீங்கன்னா ரசிச்சு சொல்லுவார் சார். இந்த போட்டோவை பார்த்தீங்கன்னா அவர் சிரிச்சிருக்காரு பார்த்தீங்களா, இந்த சிரிப்பு குறுஞ்சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கும் பக்கத்துல உட்காந்து பேசும்போது. அந்த மாதிரியான புன்னகை மின்ன அந்த எழுத்தாளன் சொன்னதை அவை முழுக்க கரவொலி எழுப்பும்படி சொல்லி முடிப்பார். கடைசியில் அவர் முடிக்கும் போது தான் கைதட்டலே விழும். இதெல்லாம் அவர்கிட்ட நான் ரசித்தது. நீங்க என்ன ஊரும் வரலாறு இதை எழுதும்போது ஒரு குறைந்தது ஒரு ஐந்து முறை என்னிடம் தனியாக பதினைந்து பதினைந்து நிமிடங்கள் பேசியிருக்கிறார். எதுக்குன்னா திருச்சியில் இருக்கிற பாரத மிகுமின் நிறுவனம் என்கிற ஆலை எப்படி தொடங்கப்பட்டது. இப்ப அவர் மெயினா பாருங்க, அவர் கேட்கும்போது கூட யூனியனுடைய வரலாறை கேட்பார். சங்கங்கள், தொழிற்சங்கங்கள் எப்படி வளர்ந்தன, அதை எப்படி பாரத மிகுமின் நிறுவனம் நிர்வாகம் கண்டுகொண்டது அப்படிங்கிற விவரங்களை நான் அங்கேயே பணிபுரிந்ததால் என்னிடம் ரொம்ப விவரமா கேட்டு ரொம்ப அழகான நூலாக அதை கொண்டு வந்தார். ஆஹ் இப்ப என்ன செய்யறது, விடைபெற்றாய், நீயா விடைபெற்றாய். முதல்ல நான் பார்த்த வாசகம் விடைபெற்றார் நந்தலாலா, இதுதான் வந்து ஃபேஸ்புக் முகநூல்ல வந்தது. மலேசியாவில் அதிர்ச்சியாகி உட்கார்ந்தேன். அப்படி என்னுடைய மனைவியார் என்னாச்சு என்னாச்சு, நான் இப்படி நிற்கிறது இந்த ட்வின் டவர்ஸ் அப்படி பார்த்துட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் மொபைலில் ஏதோ ஒரு சவுண்டு வந்தது பார்த்தேன். விடைபெற்றார் நந்தலாலா, மஞ்சு அதை பாரு அப்படின்னு கொடுத்தேன். துடிச்சிட்டாங்க, என்ன பிடிச்சிக்கிட்டாங்க அப்படியே, நான் எங்கேயோ கீழே விழுந்துருவணும்னு. அந்த மாதிரி அதிர்ச்சி எனக்கு. என்ன என்ன நடந்தது, எங்கே ஹாஸ்பிட்டல், எதுவுமே தெரியாது எனக்கு. திரும்ப திரும்ப பார்க்குறேன், ஏதாவது கவிதையை கூட விடைபெற்றார் நந்தலாலான்னு சொல்லியிருப்பாங்கன்ட்டு பார்த்தா எல்லா விவரமும் அதே போட்டு என்னால் சகிக்கவே முடியல. வந்து விழுந்த வினாவுக்கெல்லாம் விடை சொன்ன நீ எது வேணாலும் அவர்கிட்ட பேச முடியும். எல்லா சிக்கலும், பொருளாதாரம், திருவள்ளுவர் ஒண்ணுமில்ல விடுங்க அப்படின்னு இல்லையா, இந்த கலை இலக்கியெல்லாம் சொல்றாங்களே அதெல்லாம் நக நடத்துறது ஒண்ணு, நடத்தி ரசித்து அதை பத்தி பேசுறது ஒண்ணு. பெரும்பாலும் நடத்துனர்களால் பேச முடியாது. நடத்தி கண்டவர் வெற்றி கண்டவர் ஒரு தலைமை பண்பு. அப்புறம் அதை ரசித்து அதை மற்றவங்களுக்கும் புட்டு புட்டு வைக்கிறார்ல ரங்கராஜன் சொன்ன மாதிரி ஆர்கனைசிங், எல்லாரையும் ஏவி நீ அதை பாரு நீ இதை பாருன்னு சொல்றது ஒண்ணு, அதோட நின்றுட்டா பரவாயில்ல. அதை பத்தி பேசுறாரு ஆழமா. அவர் சொல்ற கருத்துல இருக்க புதிய பார்வை, புதிய கோணம். ஏன்னா நான் புதிய பார்வையை ரொம்ப அட்வொகேட் பண்றவன். புதிய பார்வைன்னு ஒரு நூல் எழுதி ரெண்டாயிரத்தி மூணுல வெளியிட்டேன். ஸோ அதுல எல்லாத்தையும் ஒரு வித்தியாசமான பார்வை இருக்குன்னு சொன்னேன். அது நந்தலாலாவுக்கு அப்படி வாய்த்திருந்தது. நீ இன்னும் விடைபெறவில்லை, அதுதான் இங்க எல்லாரும் சொன்னீங்க, மாலை கூட கீழே கழண்டு விழுகுது, இன்னும் விடைபெறவில்லை. சொல்லாக பேச்சாக மொழியாக வரலாறாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறாய், இருப்பாய் வற்றாத வற்றாத காவிரியாய் நீ ஊறியபடி நந்தலாலா. மனதில் உன்னை நினைந்து விழிகள் நனைந்து அஞ்சலி செலுத்துகிறேன். அமர்ந்திரு, உள்ளமெல்லாம் நிறைந்திரு நண்பா. அணுகல் வணக்கம்.